வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Bodhidharmar இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போதி தர்மரை பற்றி எதுக்காக இப்போ பேசணும், இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். bodhidharmar இந்த பேரே நம்மளுக்கு ஆக்சுவலாக எல்லாருமே ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏழாம் அறிவுன்ற படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு தான் நமக்கு பரிச்சயமாச்சு. அந்த படத்தை பார்த்துட்டு தான் யாருப்பா அந்த போதி தர்மர், ஏதோ இங்கேருந்து கிளம்பி சைனா போனதா சொல்கிறாங்க, அங்கே சீனர்கள் கற்றுக்கிட்ட தற்காப்பு கலைக்கு இவர் தான் உயிர் கொடுத்ததா சொல்கிறாங்க, இன்னும் பல விஷயங்கள் அடுக்கிறாங்களே, நம்ம தமிழர் ஒருத்தர் போய் சைனாவை இந்த அளவுக்கு வாழ வச்சிருக்காரு அது இதுன்னு எல்லாருமே வாயடிச்சு பேச ஆரம்பிச்சாங்க. அப்பேற்பட்ட ஒரு தாக்கத்தை தமிழ் மக்கள் மத்தியில், உலகளாவிய தமிழ் மக்கள் மத்தியில் எழுப்பின ஒரு படம் தான் ஏழாம் அறிவு. போதி தர்மரை பற்றி நாம் தெரிஞ்சுக்க அடிப்படையாக அமைஞ்ச படம் இந்த படம். படத்தில் சொன்னதை விட்டுருங்க, நிஜத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம காஞ்சிபுரம் இருக்குல்ல, இதை ஆட்சி பண்ண பல்லவ இளவரசர் தான் bodhidharmar. இவரோட இயற்பெயர் ஒன்று, பட் காலப்போக்கில் கிடைச்ச மருவி கிடைச்ச பேர் தான் bodhidharmar. பௌத்தம் இருக்குல்ல, இதை பரப்புறதுக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சவர் தான் bodhidharmar. இப்பேற்பட்ட bodhidharmar சார்ந்து நம்ம தமிழக சட்டப்பேரவையில் இப்போ ஒரு விஷயம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இதை எத்தனை பேர் கவனிச்சிங்க? என்னாச்சுன்னா, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க. இது போல பல்லவ இளவரசர் bodhidharmar நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு அடையாளம், அவருக்கு எதுக்காக நாம நினைவு மண்டபத்தை அமைக்கக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க. அந்த நேரத்தில் அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் எழுந்து விளக்கம் கொடுத்தாரு. சரியான விளக்கமே கொடுத்திருக்காரு. என்ன சொன்னார்னா, எழுத்துப்பூர்வமா கடிதமா இந்த கோரிக்கைகள் பெரும் பட்சத்துல கண்டிப்பா அரசு இது சார்ந்து பரிசீலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ எல்லாமே சரியா வரும் பட்சத்துல ஃபியூச்சர்ல காஞ்சிபுரத்துல bodhidharmar நினைவு மண்டபம் கண்டிப்பா அமைக்கப்படும். நாம் ஒரு படத்துல பார்க்கறதையோ இல்லைனா இன்டர்நெட்ல ஏதோ ஒரு மூலையில இருக்க வெப்சைட்ல பார்த்தோ ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிறத விட கள ஆய்வு மேற்கொண்டிருப்பாங்களே பல ஆண்டுகளா, அவங்க சொல்ற தகவல்கள் இன்னும் ஆத்தென்டிகேஷனா இருக்கும், நம்பும்படியா இருக்கும், பிழை இல்லாம இருக்கும், பெருசா எரர் பர்சன்டேஜ் ரொம்ப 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 கம்மியா இருக்கும். அந்த வகையில் ஆய்வாளர் ப்ரொஃபசர் டாக்டர் கோ தெய்வநாயகம் அவர்கள் இருக்காங்களே, ஆக்சுவலாக பல ஆண்டுகளா சோழர்களை பற்றியும் சரி bodhidharmar பற்றியும் சரி பல விஷயங்கள் இன்னும் எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணியிருக்காருங்க பல ஆண்டுகளா. இவர்கிட்ட நாங்கள் போதி தர்மரை பற்றி கேட்டிருந்தோம். அவர் நிறைய உண்மைகளை போட்டு உடைச்சாருங்க. போதி தர்மன் எதுக்காக கருப்பு தமிழன் கோயில் அப்படின்னு இது வரைக்கும் சீனர்களும் ஜப்பானியர்களும் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க, அந்த தமிழ்ன்றதை அவங்க எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க, இந்த ஜப்பான்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து சைனாவுக்கு எப்படி bodhidharmar போனார், அங்கேருந்து ஜப்பானுக்கு போன விஷயம் இப்படி எல்லாத்தையுமே இன்ச் பை இன்ச்சாக சூப்பராக சொல்லி எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாருங்க. நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறணும் அப்படின்றதுக்காக தான் ஐயா சொன்ன அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் உங்கள் முன்னாடி இப்போ சமர்ப்பிக்கிறேன்.
போதி தர்மரை பற்றிய என்னுடைய ஆய்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே நடந்தேறிற்று. அது தொடர்பாகவே பல ஆய்வு கட்டுரைகளையும் ஆய்வேடுகளையும் நான் கொடுத்திருந்தேன். அவர் என்னன்னாக்க ஒரு பௌத்தம் தழுவிய தமிழர்.
அவரை கருப்பர் என்ற நிலையிலே அயல் நாட்டுக்காரர்கள் அழைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்திலே இந்த வேத நெறி தழைத்து ஓங்கி எழுச்சி பெற்ற காலம் என்று ஒன்றை சொல்லுகிறார்கள். அது மகேந்திரவர்மனுடைய பல்லவ ஆட்சியினுடைய தொடக்க காலம் என்று நாம் அறுதியிடுகிறோம். அந்த கால நிலையில் காஞ்சிபுரம் என்ற ஒரு பகுதியில் இன்றைக்கு நீங்கள் போய் பார்க்கலாம், புத்த காஞ்சி, ஜின காஞ்சி, சிவகாஞ்சி, விஷ்ணு காஞ்சி என்று நான்கு காஞ்சிகளாக பிரிப்பார்கள். அதில் புத்த காஞ்சியில் புத்தர்கள் அல்லது பௌத்தத்தை படித்து கொண்ட அந்த பௌத்த நெறியை தழுவிய தமிழர்கள் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் தாம் கொண்டு விரும்பி ஏற்றுக்கொண்ட அந்த கருத்துக்களை தமிழக மக்களிடையே விரும்புபவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து பௌத்த மதத்தை வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். தமிழகத்திலே கடற்கரை பகுதிகளிலே பௌத்தம் அதிகமாக வளர்ந்திருக்கிறது. அவர்களுடைய அந்த வளர்ச்சி நிலை என்பது உச்சத்தில் இருந்த ஒரு காலத்தில் ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசு நாயனார் போன்ற சைவ சமய குரவர்கள் எழுச்சியும், அதே போல ஆழ்வாராதிகளில் பெரியாழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார், மதுரகவி ஆழ்வார் போன்றவர்கள், பொய்கை ஆழ்வார் போன்றவர்களுடைய அந்த பழைய தொன்மையான காலங்களிலே கூட வாழ்ந்து வைணவத்தை பரவலாக்கம் செய்து ஹிந்து மதத்தினுடைய அடிப்படை தத்துவங்கள் உயர்ந்தவை என்பதனை உறுதி செய்த அந்த சான்றோர்களின் வழிபட்ட மக்கள் மக்கள் எழுச்சி பௌத்தத்தை நலிவுறச் செய்த காலத்தில் இனிமேல் நாம் இங்கே இருக்கலாகாது என்ற ஒரு நிலையிலே அயல் நாடுகளுக்கு சென்றடைவோம் என்ற வழியிலே மகாபலிபுரம் என்ற துறைமுக பட்டினத்திலிருந்து பல்லவர் காலத்தை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருந்த bodhidharma என்பவர் முதலில் மலாயா தீபகற்பத்தை அடைந்து ஒரு கட்டுமரத்திலே பயணித்ததாகவும், பிறகு அங்கிருந்து சீனாவினுடைய கேண்டோன் என்கின்ற நகரத்திற்கு சென்றதாகவும், அங்கே அந்த மக்களால் கருப்பன் என்ற முறையிலே இழிவு செய்யப்பட்ட நிலையில் அவர்களுடைய சொல்லடியையும் கல்லடியையும் தாங்கிக் கொண்டு பன்னிரண்டு ஆண்டுகள் அந்த பௌத்த தியான நிலை நெறியினை அவர் பின்பற்றி அந்த தியான புத்திசம் என்பதை அந்த மக்களுக்கு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மனம் மாறிய அந்த சீன மக்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்ததாகவும், பிறகு சீனாவிலிருந்து கொரியாவிற்கு சென்று கொரியாவில் பேக்ஷி கிங்கிடம் என்கின்ற அந்த பேக்ஷி அரசாட்சியிடம் அவர் ஒரு அரச ஒரு புலமை நிலையிலே இடம்பெற்று அங்கேயும் பௌத்தத்தை சமண புத்திசம் அல்லது அங்கே தியான புத்திசம் என்ற நிலையிலே சொல்லிக் கொடுத்து சோன் புத்திசம் என்று இன்றைக்கும் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். இதே பௌத்தத்தை தான் சீனர்கள் சான் புத்திசம் என்று வணங்கினார்கள். சான் புத்திசம் என்பது தியான புத்திசம் என்பதனுடைய தவறான ஒலிப்பு. தியான புத்தி தமிழர்களின் தியான புத்திசம் சீனாவில் சான் புத்திசம் ஆகி, அதுவே கொரியாவில் சோன் புத்திசம் என்று ஆகி, பிறகு அவர் ஜப்பானுக்கு கடல் கடந்து சென்று அங்கேயே தங்கி வாழ்ந்து இறுதியுற்ற நிலையிலே அவர் அவரால் கற்பிக்கப்பட்ட அந்த பௌத்த நெறி அந்த ஜப்பானிய மக்களால் ஜென் புத்திசம் என்று அழைக்கப்பட்டு, இன்றைக்கு ஜென் புத்திசம் என்றால் ஏதோ புதிய வரவாக நம் மக்களாலேயே கொண்டாடப்படுவதுதான் வியப்பிற்குரிய ஒரு நகை. அந்த நகைக்கு உரிய தமிழர்கள் கண்டறிந்த பௌத்த நெறி, தமிழர்கள் கண்டறிந்த பௌத்த நெறியை சொல்லிக் கொடுத்த பெருந்தகை அயல் நாடுகளிலேயும் பரவலாக்கம் செய்தவன் bodhidharma. அவனுடைய வாழ்வியலிலே தியான புத்திசம் மட்டும்தான் சொல்லிக் கொடுத்தான். அவங்க மார்ஷியல் ஆர்ட்ஸ் என்கின்ற ஆயுத பயிற்சியை பற்றி அல்லது கைகால்களை கொண்டு போரிடுகின்ற அந்த முறையை பற்றிய சிந்தனை கிடையாது. அதற்கு மாற்று நிலையிலே வஜ்ராயன புத்திசம் என்று சொல்வார்கள். அதிலே நாகானந்தர் போன்ற அந்த பெருமக்கள் தான் அந்த உடல் அந்த உடலை கொண்டு கருவிகளை இயக்கி சில அந்த ஆயுத பயிற்சியை மக்களிடையே பரவலாக்கம் செய்த போர்க்கலை வல்லுநர்கள். அந்த போர்க்கலை வல்லுநர்களாகிய பௌத்த துறவிகள் வேற்று நிலையிலே கொண்டாடப்பட வேண்டியவர்கள். ஆனால் நம்முடைய bodhidharma தியான புத்திசம் மட்டும்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறான். அவன் அறிந்ததெல்லாம் தியானம் செய்வது, தியானத்தின் வழியிலே பௌத்தம் புத்தம் என்கின்ற அறிவின் உச்ச நிலையை அடைவது, ஆனந்தமாக இருப்பது. அதற்கு என்னென்னலாம் பௌத்த நெறி வழிகாட்டுகிறதோ அதெல்லாம் பின்பற்றணும்னு இதனை நான் அடியொற்றி பயணித்து அந்தந்த நாடுகளிலே கண்டறிந்தேன். ஜப்பானில் இன்றைக்கு அவருடைய அந்த பள்ளிப்படை மாளிகை இருக்கிறதே, அந்த போதி தர்மருடைய பள்ளிப்படை மாளிகை, அது ஹட்டயோகயமா என்கின்ற ஊரில் இருக்குது. அங்கே தமிழர்கள் மரபுப்படி நல்லெண்ணெய் விளக்கு தான் பொருத்தி வச்சு அங்கே கருவறையில் வழிபாடு செய்கிறாங்க. அதிலே வந்து தமிழர்கள் மரபுப்படி அந்த தூபம் தீபம் இவற்றை காட்டி வழிபாடு செய்கின்ற மரபு அங்கே இன்றைக்கும் இருக்குது, அப்படியே இருக்குது. அங்கே இருந்து அவர் அங்கேயே சமாதியாகி இருக்கிறார். அதனால தான் போதி தர்மரை பற்றிய சிந்தனை இப்பொழுதெல்லாம் நம்முடைய மக்களுக்கு இந்த ஜென் புத்திசம் என்ற முறையிலே ஜப்பானியர்களின் கொடையாக ஒரு காலத்தில் கருதப்பட்டு அதனுடைய உண்மையை அறிந்த நிலையிலே தமிழர்கள் கொண்டாடி இப்பொழுதும் அந்த ஜென் புத்திசத்தை, தியான புத்திசத்தை தெரிந்து கொண்ட நிலையிலே போதி தர்மரை பற்றிய சிந்தனை என்பது நிறைய பேசுகிறாங்க. ஏழாம் அறிவு என்ற தன்னுடைய திரைப்படத்தில் கூட அதை கொஞ்சம் அந்த ஆயுத பயிற்சி, அந்த தற்காப்பு பயிற்சி இவற்றையெல்லாம் கூட அதோடு இணைத்து ஒரு குழப்ப நிலையை உருவாக்கினார்கள். அப்படி அல்ல, அதற்கு என தனி ஆசிரியர்கள் இருந்தார்கள். தியான புத்திசம் வேறு, அதே போல் வந்து இந்த ஆயுத பயிற்சிக்குரிய புத்திசம் வேறு. ஒவ்வொரு நிலைக்கும் பௌத்த நெறி என்பது வேறு வேறு கிளைகளாக செயல்பட்ட ஒன்று. அதை சரியாக புரிந்து கொண்டால் இந்த குழப்பத்தை தவிர்க்கலாம் என்பது என்னுடைய கருத்து. முதல்ல போனது அவர் வந்து சீனாவுக்கு தான். அங்கே கேண்டோன் என்ற பகுதிக்கு போயிருக்கார். அதற்கு பிறகு வந்து பேக்ஷே கிங்டம் என்கின்ற கொரியாவினுடைய தென்கொரியா, தெற்கு கொரியா, அங்கே வந்து அவர் தங்கியிருந்திருக்கிறார். அங்கே வந்து அங்கிருந்து தப்பி பிறகு ஜப்பானுக்கு போயிருக்கிறார். அவர் கருநிறம் படைத்தவராக இருந்த காரணத்தினால அவர் புதைக்கப்பட்டு இன்றைக்கு வழிபாட்டில் இருக்கக்கூடிய அந்த கோயிலை டெம்பிள் ஆஃப் tamil பிளாக் அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பு தமிழனுடைய அந்த கோயில் என்று சொல்லுகிறார்கள். அது வந்து என்னன்னாக்கா tamil அப்படின்னு ஒரு தவறான உச்சரிப்பு, tamil தமிழன், தமிழனுடைய கோயில் என்று சொல்லுகிறார்கள். tamil அப்படின்னு டெம்பிள் ஆஃப் tamil என்று சொல்வார்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். bodhidharmar சார்ந்து நாம் இந்த நினைவு மண்டபத்தை காஞ்சிபுரத்தில் எழுப்புறது சார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், ரைட்டு, வரவேற்கிறோம். அப்படியே இன்னொரு பக்கம் ராஜராஜ சோழன் இருக்கார்ல, இவரோட சமாதி ஆக்சுவலாக இங்கே அவர் துயில் கொள்ளவே இல்லைன்றதான் பெரும்பாலான நம்பிக்கை. அவரோட பிரேதத்துக்கு என்ன ஆச்சு, அதை எரிச்சாங்களா புதைச்சாங்களா இல்லை என்னதான் ஆச்சு, அது மறைஞ்சிருக்குன்னா அதுக்கு என்ன காரணம், இப்படி ஆயிரத்தி எட்டு குழப்பங்கள் இருக்கு. அதை விடுங்க. ராசராச சோழன் அவர்கள் சார்ந்து அவரோட பெருமையை பேசுகிற, சாதனைகளை பேசுகிற, ஏன்னா அவர் பண்ண சாதனைகளை தமிழர்கள் நாமெல்லாம் பண்ண சாதனைகளுக்கு சமம். அது எல்லாத்தையும் விவரித்து ஒரு மண்டபம் எழுப்பப்பட்டால் இன்னும் சிறப்பாக இருக்குங்க. உலகம் tamil மக்களோட வீரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இது அமையும். ஸோ அரசோட கடைக்கண் பார்வை ராசராச சோழன் மேலேயே விழணும், ஒரு கோரிக்கை முன்வைக்கிறோம், அவ்வளோதான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.